100 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயில்களை புனரமைக்கும் தகுதி ஆர்க்கியாலஜி துறைக்கு மட்டுமே உண்டு. அய்யம்பேட்டையில் தமிழக முன்னாள் காவல்துறை தலைவர் பொன் மாணிக்கவேல் பேட்டி. தஞ்சாவூர் மாவட்டம் அய்யம்பேட்டை காவல் நிலையத்திற்கு தமிழகத்தின் முன்னாள் காவல்துறை தலைவர் பொன் மாணிக்கவேல் வருகை புரிந்தார். பின்னர் அய்யம்பேட்டை காவல் ஆய்வாளர் உஷா பொறுப்பு அவரிடம் சக்கராப்பள்ளி சக்கரவேஸ்வரர் கோயிலின் பழமை வாய்ந்த சூரிய தேவர் மூலமேனியும் காணப்படவில்லை என புகார் மனு ஒன்றை அளித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு காவல் நிலையத்திற்கு வெளியே அளித்த பேட்டியில் சக்கராப்பள்ளி சக்கரவேஸ்வரர் கோயிலில் உள்ள முதலாம் ராஜராஜனின் மூன்றாம் ஆட்சி ஆண்டுக்கு 988 CE கல்வெட்டுப்படி இருந்த சூரிய தேவர் சந்நிதி தற்போது தடயமின்றி முற்றும் அழிந்து போன நிலையில் அங்கிருந்த சூரிய தேவர் மூலமேனியும் காணப்படவில்லை. 19 வருடங்களுக்கு முன் வரை வழிபாட்டில் இருந்துள்ள எனவே விரைவில் சூரிய தேவர் சன்னதி உருவாக்கப்பட்டு வழிபாட்டை ஆரம்பிக்க வேண்டும். இத்தகவல் உலகெங்கும் இந்துக்களுக்கு தெரிய வேண்டும். இந்து சமய அறநிலைத்துறையால் கன்சர்வேஷன் விங் என 224 பேர்களை கொண்ட ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இதை உருவாக்குவதற்கு இந்து சமய அறநிலைத்துறைக்கு எந்த தகுதியும் கிடையாது. கோவிலுக்கு வழிபாடு செய்ய வரும் அமைச்சர் உள்ளிட்ட பெரிய ஆட்களை கையில் வைத்துக் கொண்டு இதை உருவாக்கி உள்ளார்கள். கோயில்களை புனரமைக்க 13 வகையான பாண்ட்களில் மொத்தம் 2000 கோடி ரூபாய் உள்ளது. இதை ஊழல் செய்வதற்காகவே உருவாக்கி உள்ளார்கள். 100 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயில்களை புனரமைக்கும் தகுதி ஆர்க்கியாலஜி துறைக்கு மட்டுமே உண்டு. 100 வருடங்களுக்கு உட்பட்ட கோயில்களை மட்டுமே இந்து சமய அறநிலைத்துறை புனரமைக்க முடியும். இவ்வாறு அவர் தெரிவித்தார். சக்கராப்பள்ளி சக்கரவேஸ்வரர் கோயிலுக்கு சென்று பார்வையிட்ட பின்பு காவல் நிலையத்தில் புகார் மனு அளிக்க சென்றபோது அய்யம்பேட்டையை சேர்ந்த ஆன்மீக பக்தர்கள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் உடனிருந்தனர்.
அப்படின்னா அது சந்நிதி. அப்ப கருவறைக்கு அடுத்து வெளியில இருக்கக்கூடிய பரிவார தெய்வம்னு சொல்லுவாங்க. அதுல இருக்கு. அந்த இதை காண, சந்நிதியை காண, கண் சந்நிதி டிசப்பியர் ஆயிடுச்சு. அதை திருப்பி ரீகான்சக்ரேஷன், திருப்பியும் அதை என்ன செய்யணும், புனரமைச்சு கொண்டு வரணும். ஒண்ணு, உள்ள மெயினான தெய்வ விக்கிரகத்தை அதை ரீஇன்ஸ்டால் பண்ணி அதுக்கு வேண்டிய தெய்வ இதுக்கு வேண்டிய வழிபாடுகள் எல்லாம் வருஷத்துக்கு வேண்டிய வழிபாடெல்லாம் திருப்பி கொண்டு வரணும். கொண்டு வர்றதை மட்டும் செய்ய போகும்போது மட்டும் அதோட நாங்க நிக்க மாட்டோம். அறநிலையத்துறை இதுல உள்ள கை வச்சா புது கோயிலை ஆக்கிடுவாங்க. அப்படின்னா நவீன கோயிலை ஆக்கி டெஸ்ட்ராய் பண்ணிடுவாங்க ஆன்டிகுட்டி எல்லாம் இல்லையா. சில கலர்ஸ் எல்லாம் கண்ட கண்ட கலர் ப்ளூ அதெல்லாம் அடிச்சிருவாங்க. அதெல்லாம் அடிக்கக்கூடாது. அதனால இதை வந்து ஸ்டேட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் மட்டும்தான் பண்ணணும். அதைத்தான் இவங்கள்ட்ட சொல்லியிருக்கு.